எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் ஒரு படத்துடைய செட்டு வந்து சாமானியர்கள் வரைக்கும் போய் ரீச் ஆகிறது இருக்குல்ல, அது ரொம்ப ஈஸியாக நடக்காது. கிளாசிக்கல் படமாக இருக்கட்டும், பாகுபலி மாதிரி ஒரு படங்களாக இருக்கட்டும், இதை நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணோம், அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்லி விற்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் சாமானியர்களே நோட் பண்ணி அது வந்து ஒரு ஐப்பாக பேசுறது இருக்குல்ல, அது அவ்வளோ படங்களை நடக்காது. ரீசெண்டாக ghilli படத்தோடைய ரீ ரிலீஸ் அப்போது அதோடைய செட்டை பற்றி அவ்வளோ பேர் நிறைய பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த படத்துடைய ஆர்ட் டைரக்டர் மணிராஜ் சார் கூட தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
எங்களை வந்து இப்போ ஒரு நாள் கூப்பிட்டு போகிறீங்க சார், ஒரு டைம் மிஷின் மாதிரி. முதல் முறையாக தரணி சார் வந்து உங்ககிட்ட ghilli படத்தை வந்து ப்ரொப்போஸ் பண்ண டே.
நான் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போதே எனக்கு பழக்கம் அவங்க.
நீங்கள் அசிஸ்டன்ட் ஆர்ட் டைரக்டராக இருக்கும்போது
ஆமாம், அசிஸ்டண்ட் ஆர்ட் டைரக்டராக இருக்கும்போதே அவர் பழக்கம் எனக்கு.
அவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்தார் அப்போ.
ஆமாம், உதயகுமார் சார்கிட்ட இருந்திருக்காங்க.
ஓகே ஓகே.
அப்படி தான் எனக்கு பழக்கம். அப்போது இந்த மாதிரி தில்லு இந்த மாதிரி கமிட் ஆகும்போதும் சரி, அந்த படம் கமிட் ஆகி பெரிய ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் தூள், அதுவும் பெரிய ஹிட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து மற்ற படங்கள்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நான் பேரலாக கொஞ்சம் படங்கள்லாம் பண்ணிகிட்ருப்பேன். திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டார், மச்சி கிளம்பி வான்னு சொல்லிட்டு. என்ன இதுன்னா, இந்த மாதிரி ஒரு படம் பார்க்க போகிறோம் ஜெயபிரதா தேட்டரில், நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. அதுவும் மார்னிங் ஷோ. மார்னிங் ஷோலாம் பார்த்ததே இல்லை. நான் தேட்டரில் பார்த்தா யாருமே இல்லை.
ஆ
என்னங்க யாரும் இல்லைன்னா, பேசாம கம்முன்னு பாரு அப்படின்னு சொன்னாப்புல.
ஆ
அது ஒரு தெலுங்கு படம், ஒக்கடுன்னு ஒரு படம். அதுதான் ஷோ ஓடிட்டுருக்கு. படம் பார்க்கும்போது இல்லை வேறு மாதிரி ஒன்று பண்ணியிருந்தாங்க. என்னங்க இது ரொம்ப நல்லா இருக்கே படம் அப்படின்னு இருக்கும்போது அப்படியே வெளியே வந்து இன்ட்ரோவில் தான் வெளியே வந்து வெளியே பேசினா, மச்சி இது நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாப்புல. சார் உண்மையில் அது வந்து வேறு மாதிரி பண்ணிடலாம், கண்டிப்பாக அதோட அவுட்புட்டு வேறு வந்துடும், வாங்க செகண்ட் ஹாஃபும் பார்த்துருவோம்னு சொல்லிட்டு செகண்ட் ஹாஃப் பார்க்குறேன். எல்லோரும் மைண்ட் செட்டும் வந்து ஒரு ஹிட்டுக்கு உண்டான ஒரு இதில் தான் ஒர்க் பண்ண போகிறோம், அதை நோக்கி தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம்னு சொல்லும்போது எல்லாரோட அவுட்புட்டும் எல்லோரும் ஒரு ஜாலியாக ஒர்க் பண்ண படம் அது.
ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போதே பெரிய ஹிட்டாக போது மைண்ட்லேயே ஒர்க் பண்ணாங்க.
ஈவன் ஆமாம் ஆமாம், எல்லாருக்குமே டயலாக் ரைட்டருக்கு முதற்கொண்டு வித்யாசாகர் சார் முதற்கொண்டு தரணி எடிட்டர் எல்லாருமே டெக்னீஷியன் எல்லாரும். செட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லன்ச் டைம்லாம் மீறி எப்படியோ போகும்.
ஆ ஆ
இருந்தாலும் அது வந்து எல்லாரும் அந்த பசியே தெரியாது, அந்த மாதிரி தான் இருக்கும். செட்டுக்கு உண்டான ஒரு டைம் ஒன்று இருக்கு இல்லைங்களா, எனக்கு கம்மியாக தான் இருந்தது. அப்படி இருக்கும்போது அந்த 1 மந்த்துக்குள்ளே அந்த அவ்வளோ பெரிய ஏரியாவும் டோட்டலாக ஒரு பிளான் பண்ணி பக்காவாக ஒரு பிளான் பண்ணி தான் பண்ணோம். ஃபஸ்ட் டே ஹீரோவும் வந்தார்.
ஓகே.
வந்த உடனே சரி அவரோட ரியாக்ஷன் நான் தூரத்துலேருந்தே பார்த்தேன்.
ஆ.
அவரும் வந்தோடனே அப்படியே பார்த்தாரு ஃபுல்லாக பார்த்து யாரோ ஒருத்தர் தோளில் கை வச்சிருந்தார். அப்படியே என்ன பார்த்தாரு, அப்படியே காட்டினார். ஓகே, அவங்க அதுவே அவர் அந்த மாதிரி அந்த அளவுக்கு தான் சொல்லுவார், மணிராஜ் சூப்பர் அப்படின்னு. அங்கேருந்து அப்படி காட்டினாலே போதும், அது வந்து எல்லாரும் சாட்டிஸ்ஃபை பண்ணி நினைத்தான். இந்த ஆக்ஷன் வந்து எல்லாரும் பார்த்தாங்க, எல்லாரும் சிரித்தாங்க. ஓகே, அங்கேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு அந்த ஷூட்டு, அந்த ப்ராஜெக்ட்.
ghilliயில் எதெல்லாம் செட்டு, எதெல்லாம் ஒரிஜினல்? ஏன்னா அது கண்டுபிடிக்கவே முடியல சார், அப்படி நேச்சுரலாக இருந்துச்சு.
அந்த தெலுங்குல என்னென்னா அந்த சார்மினார் ஏரியான்னு ஒரு முஸ்லீம்ஸ் ஏரியா இருக்குது. அந்த பேக்ரவுண்டு மேலே அது என்னென்னா ஸ்கை மட்டும்தான் இருக்கும் அந்த செட்டில். அது சார்மினார் இருக்கும், பேக்ரவுண்டில் ஸ்கை இருக்கும். இங்கேயும் பல டிஸ்கஷனில் வந்து ரிப்பன் பில்டிங் பண்ணிக்கலாமா, சென்னை சென்ட்ரலில் ஒளியை வச்சுக்கலாமா, சும்மா ஜாலியாக அந்த மாதிரி தான் பேசி தான் நாங்களுக்கு லைட் ஹவுஸ்னு ஒரு ஐட்டம் கிடச்சிச்சு.
ம்
லைட் ஹவுஸ் கிடச்ச உடனே எங்களுக்கு வந்து ஓகே, அது ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்டோட ஒரு அதுவும் லைட்டோட மூமெண்ட்டோட ஒரு ஐட்டம் ஒன்று இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த அதோட சார்ந்த இடம் மயிலாப்பூர் ட்ரிப்ளிகேன் அப்படி சொல்லி மிக்ஸ் பண்ணி ஒரு டெரஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆகிப்போச்சு. அப்போ மயிலாப்பூர் சொல்லும் போதே அந்த பில்டிங் ஸ்ட்ரக்சர்லாம் வேறு மாதிரி ஒரு எத்னிக் ஒரு ஆன்ஷியன்ட் டச்சோட ஒரு பழைய காலத்து எல்லாம் அந்த பில்டிங்கு எல்லாம் அந்த மாதிரி ட்ரிப்ளிகனில் இருக்கிற ஒரு பழைய பில்டிங்கு அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சரை தான் மைண்டில் வந்துச்சு.
ம் ரொம்ப ஒட்டி ஒட்டி எல்லாமே
அந்த மாதிரிலாம் க்ரியேட் பண்ணிட்டோம். எங்களுக்கு என்னென்னா நாங்கள் வந்து இந்த செட்டை வந்து எங்கே போடலாம் என்ன ஏதுன்னு பார்க்கும்போது தான் நாங்கள் வந்து ஒரு பீச் ஏரியா மாதிரி தான் எங்களுக்கு தேவைப்படுது. மற்ற இடத்துலையும் பண்ணலாம். ஆனால் என்ன பிரச்சனைனா எனக்கு வந்து அந்த செட்டு போடும்போது எந்த பக்கத்தில் எந்த பில்டிங்களோ மரங்களோ எதுவுமே வரக்கூடாது.
கரெக்டில்.
வந்தால் என்ன ஆகும்னா அந்த ஸ்கேலிங் அடிபட்டு போயிடும். எனக்கு என்னென்னா இந்த ஒர்க்கிங் ஏரியா விட்டு பாக்கி எல்லாமே வந்து அப்படியே சின்ன சின்னதாக மினியேச்சர் மாதிரி.
நீங்கள் படத்தில் பார்த்து தெரேஸ் மாதிரி காட்டுறோம், அந்த அவ்வளோ ஹைட்டு கிடையாது.
ஆமாம், ஹைட்டு கிடையாது. ஒரு ஒரு ஆமாம், ஒரு 5 ஒரு 6 ஃபீட் ஹைட்டுன்னு தான் எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாட்ஃபார்ம் போட்டு அந்த ஸ்ட்ரீட்டு ஏரியான்னு பிரிக்கிற ஏரியா மட்டும் நீங்கள் பார்க்கலாம்.
ஸோ மரம் பக்கத்தில் இருந்துச்சுன்னா அந்த ஹைட்டுலன்னு தெரிஞ்சிடும்.
விஜய் வந்து அந்த ஸ்ட்ரீட்டில் ஜம்ப் பண்ணுறது, பிடிக்கிறது, அந்த உட்காந்து பேசுகிறது, இந்த அந்த ஸ்ட்ரீட்டோட டெப்த்து இதெல்லாம் வந்து ஒரு 6 ஃபீட்டில் தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஜம்ப் பண்ணுவார். ஆமாம்,
6 ஃபீட்டு ஃபுல்லாகவே அந்த ஏரியா எங்கெங்கே நான் வந்து நம்ம விஷுவலாக தெரிய போதும் அந்த ஃபுல்லாக அந்த ஏரியா ஃபுல்லாக பிளாட்ஃபார்ம் போட்டு அது மேலே தான் நான் வந்து பில்டிங் ஸ்ட்ரக்சர்லாம் எழுப்பியிருக்கேன் ஃபுல்லாகவே. இதில் என்னென்ன ஒரு காம்ப்ளிகேட்டட் ஐட்டம் என்னன்னாக்கா, நம்ம வந்து பீச்சில் போட்டிருக்கோம். பீச்சுக்கு போட்டால் அந்த வாட்டரை கமிட் பண்ணால் தான் ஒரு அழகு.
இப்போ வாட்டர் கமிட் பண்ண போனால் ஒரு மணல் தெரிய ஆரம்பிச்சிடும். தெரிஞ்சிச்சுன்னா செட்டு காமிச்சு கொடுத்துரும். இதெல்லாம் வந்து அதை வந்து தெரியாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணோம், அந்த பிளாட்ஃபார்ம்லாம் லைட்டாக அப்படி டேப்பராக போயிட்டு அந்த கிரவுண்டுக்கிட்ட அந்த அந்த மணல் தெரியாத மாதிரி அப்படி கமிட் பண்ணி அப்படி வச்சுருக்கோம். மணல் தெரியாது, கடல் ஒட்டியே கொஞ்சம் அப்படி போயிருக்கும்.
அதாவது கடல் ஒட்டியேவா? ஓகே.
இப்போது அந்த இடம் வந்து லைட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே அங்கே மணல்லேருந்து கொஞ்சம் தான் இருக்கும். அது வந்து ஒரு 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 20 ஃபீட் பக்கம் தான் அந்த லைட் ஹவுஸ் இருக்கும். அவ்வளோ பெரிய லைட் ஹவுஸாக இருக்காது. இவங்கெல்லாம் வந்து விஜய் சாரும் அவர் த்ரிஷா அவங்கெல்லாம் வந்து பேசுவாங்க. இது வந்து ஒரு லைட் ஹவுஸில் அந்த லைட் வந்து ஃபேஸில் படணும்னா அதை கம்போஸ் பண்ணுற அளவுக்கு அந்த ஹைட்டில் அந்த லைட் ஹவுஸை போட்டிருப்போம். பில்டிங் பில்டிங் ஜம்ப் பண்ணுற மாதிரிலாம் ஒன்று இருக்கும். அப்புறம் அவங்க ஃபாதர் வந்து துரத்திட்டு வருவார்.
ஆமாம் ஆமாம்
அப்புறம் லேடரெல்லாம் போட்டு ஒன்று இருக்கும். லேடர் மேலே ஏறிவார், லேடர் பிடிச்சி இழுத்துடுவாங்க.
ஆமாம், இழுத்துருவாங்க.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த 6 ஃபீட் ஹைட்டில் தான் இது நடக்கும். இது இந்த இதெல்லாம்.
ஓகே
அப்புறம் இழுத்து போட்டானாக்கா அந்த வாட்டர் டேங்கில் தூக்கி தள்ளி விட்டுருவார் அப்பாவை, இப்படியெல்லாம் இருக்கும். இந்த 6 ஃபீட் ஹைட்டு மேலே வாட்டர் டேங்க், பெரிய வாட்டர் டேங்க் ஒன்று போட்டிருப்போம். ஏன்னா அவர் வந்து விழுகணும், விழுகும்போது அடிபடக்கூடாது.
ஓகே. ஆமாம்.
இதெல்லாம் வந்து எங்கள் பொறுப்பு தான் அது. அந்த ஃபுல் சேஃப்டினஸோட அந்த அந்த டேங்க் ஏரியாலாம் ஒன்று பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து அந்த இது இன்னொன்று டெரஸ்ன்னு சொல்லும்போது சாதாரணமாக ஒரு ப்ளைவுட் போட்டு ப்ளைவுட் மேலே நாம் ஏதாவது மேட்டுக்கிட்ட ஏதோ போடுவாங்க. அதெல்லாம் வந்து பண்ணலை. ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ், அப்புறம் வந்து சிமெண்ட்டு சர்ஃபேஸ் எல்லாம் அந்த மாதிரி தான் போட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டோம். ஏன்னா அங்கே வந்து எந்நேரத்தில் மழை வரும், எந்நேரத்தில் வெயில் வரப்போகுது, காற்றடிக்க போகுது, எதுவுமே தெரியாது. இதுக்கெல்லாம் பிளான் பண்ணி தான் அந்த இடமே நாங்கள் பண்ணியிருந்தோம்.
பீச் பக்கம்னு சொன்னீங்க, எந்த இடம் சார் எக்ஸாக்டாக?
எக்ஸாக்டாக மகாபலிபுரம் சைடில் ஜிவி கார்டன் ஒரு மனுஷரோட பிரதர் ஒருத்தர், அவர் நோம இருப்போம், அவரோட ஏரியா ஒன்று இருந்தது. அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 ஏக்கர்ஸ் வச்சு பிளான் பண்ணி பண்ணினது தான் அந்த இடம்.
இன்னொன்று சார், படம் பார்க்கும்போது திரை செட்டு இப்போ தெரிஞ்சிடுச்சு. அவரோட வீடு எப்படி சார், விஜய் சாரோட வீடு?
வீடு வந்து நமக்கு வந்து ஆமாம், அது சீட்டிங் தான்.
அவர் மேலே தான் குதிப்பார்.
அது என்னென்னா இங்கே ஒரு நுங்கம்பாக்கம் பக்கம் மணிமகால்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
ஃபிலிம் சொல்கிறதே ஒரு சீட்டிங் தான் அது.
ஆமாம்,
அது எப்படி ப்ரில்லியண்ட்டாக நம்ம சீட் பண்ண போகிறோம்.
கரெக்ட்.
ஆக்சுவலி அந்த அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு பழைய காலத்து வீடு. அது அதிலே வந்து விஜய் சாரோட வீடு இன்டீரியர் அந்த மேலேருந்து விழுகிற வீடு இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வீட்டோட எக்ஸ்டெண்ட் பண்ணி பேக் சைடு வந்து ஒன்று போட்டிருந்தோம்.
ஓகே. ஆமாம். ஓகே.
அப்புறம் அதோட இன்னொரு ரூமில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதில் இந்த சேட்டு வீடு ஒன்று, இந்த
பாத்திரம்.
குண்டாலாம் கொண்டு மாற்றுவாங்க இல்லையா?
நரி பேரில் எழுதுங்க, ஓட்டேரி நரி பேரில்.
ஆமாம், ஓட்டேரி நிறைய பேர் எழுதுங்கன்னு சொல்லி கொடுக்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே அந்த வீட்லேயே ஒரு கார்னரில் தான்.
ஓ ஓகே
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மயில்சாமியோட அந்த லைட் ஹவுஸோட கிரில்ல வச்சு லாக் பண்ணிடுவாங்க இல்லையா?
ஓகே. ஆமாம் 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 ஆமாம்.
இதெல்லாம் வந்து அந்த வீட்டு அதோட வீட்டில் ஒரு போர்ஷன், அது வீடு தான், அது வீடோட ஒரு போர்ஷன் தான்.
ஓகே.
அந்த கிரில்லாம் போட்டு விட்டு அதில் சீட் பண்ணிட்டோம். எதுவுமே தெரியாது நமக்கு. இது அதை தான் சொல்கிறேன், ஃபிலிம் சொல்கிறது எல்லாமே சீட்டிங் தான். அங்கேயே ஒரு கார்னரில் ஒரு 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 ஏரியாவில் வந்து கிச்சன் பெரிய கிச்சனாக இருக்கும். சாதாரணமாக கிச்சன் வந்து சின்னதாக இருக்கும். ஆனால் ஒரு ஒரு பெரிய பெட்ரூமே பார்த்தீங்கன்னா அந்த இந்த பூரியெல்லாம் எடுத்து ஒளி வச்செல்லாம் சாப்பிடுவார் இல்லையா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹால், அது அதே தடுத்து ஒரு கிச்சன், அதை ஒரு ஹாலு, அப்புறம் வந்து வெளியில் ஒரு ஏரியா, இதெல்லாம் அப்படியே செட்டாக மிக்ஸ் பண்ணி, அதாவது இந்த சீனு இது இது இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கு என்னென்ன தேவை, எந்தெந்த பிளாக் தேவை, அந்த பிளாக் மட்டுமே செட் பண்ணினோம். நீங்கள் அதுக்கு அதை விட்டுட்டு அந்த பக்கம் போனீங்கன்னா அது வேறையாக இருக்கும், ஓப்பனாக இருக்கும். அது எங்களுக்கு எது தேவையோ அது மட்டும் நமக்கு வந்து ஆமாம் ஆமாம் அப்படிதான் இருக்கும்.
அந்த பிளாக்ல மட்டும் ஒர்க் பண்ணி. இப்போ நீங்கள் சொன்னீங்க செட்டு ஓகே. அவங்க த்ரிஷா வந்து நடந்து வந்துடுவாங்க ரோட்டில். அந்த ரோடு எக்ஸாக்டாக நமக்கு வந்து ட்ரிப்ளிகேன் ஃபீலை கொடுத்துரும் சார்.
ம். ஆ
அவங்க நடந்து வந்த ரோடு அவர் வந்து ட்ராப் பண்ண வருவார், ப்ராப்பர் ட்ரிப்ளிகேன் ஃபீல் கொடுக்கும்.
கரெக்ட். ஆமாம்.
அது என்ன அது?
இன்னொன்று, அது எதனால உங்களுக்கு வந்து ஒரு ஜம்பே ஆகாது. அந்த டெரஸுக்கும் அந்த ஸ்ட்ரீட்டுக்கும் ஜம்பே இருக்காது.
ஆமாம், ஜம்பே இருக்காது. அதான் அழகாக நெருக்க நெருக்கமான வீடுகள், குட்டி குட்டி தெரு.
ஆமாம், ஏன்னா இதோட ஸ்ட்ரக்சரை தான் நான் மேலே கொண்டு வந்திருப்பேன்.
ஓகே
இந்த பில்டிங் ஸ்ட்ரக்சர் எல்லாம் மேலே இருக்கும்.
ஓகே
அதனால இந்த ஸ்ட்ரீட் வந்து ஒரு மயிலாப்பூரில் அந்த கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்து தெரு தான் அது.
ஓகே ஓகே.
அதில் அப்போ இதில் உள்ள மேலே மொட்டை மாடியில் பார்த்தா அந்த பசங்க கேரக்டர்லாம் கீழே வரும்போது இல்லை அப்படியே ஜெல்லாகும் உங்களுக்கு.
வேறு என்னெல்லாம் சீட் பண்ணீங்க எல்லாத்தையும் சொல்லுங்கள்.
இந்த மாதிரி இருக்கு அந்த ஃபிலிமே சிட்டி தானே.
இன்னொன்று சார், எனக்கு அந்த சாங்ஸ் பற்றி பேசிகிட்டு இருந்தீங்க. கொக்கர கொக்கரக்கோ அந்த பாட்டு இல்லை, லிட்ரலி ஒரு நைட்டில் ப்ராப்பராக ஒரு டெரேஸில் எனக்கு டெரேஸ் ஃபீலும் கிடைக்கும், பீச் ஃபீலுமே கிடைக்கும்.
ம் ம்.
நைட் டைமில் ஏதாச்சும் சேலஞ்ச் இருந்துச்சா?
அந்த டெரஸில் வந்து டெய்லியும் சாங் இருக்கும், நைட்லேயும் சீன் இருக்கும், நைட்லேயும் சாங் இருக்குது.
ஆமாம் ஆமாம். சூரத் தேங்காடுறா டே கொக்கர கொக்கர
ஆமாம். இப்போ இந்த சூரத்தேங்காடிடா சாங்க்கு வந்து செட்டு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டார்க்காக இருந்தானாக்கா இந்த வெயிலுக்கு டைரக்ட் வெயிலுக்கு அது வந்து கொஞ்சம் டார்க்காக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
பெருசாக இருக்கும்.
அதே மாதிரி அது டார்க் பண்ணிட்டேன் வச்சுங்களேன், இப்போ நைட்டு சீக்வன்ஸு அந்த சாங் வரும்போது அந்த இந்த சாங் இருக்குல்ல, பர்த்டே சாங், நைட்டில் வரும்போது அந்த நான் டார்க் பெயிண்ட் பண்ணியிருந்தேன் வச்சுங்களேன், நைட்டு லைட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இருட்டாக இருக்கும், எதுவும் பிரைட்டாக எதுவுமே என்ஹான்ஸாக தெரியாது. அதனால எல்லாமே ஒரு மீடியமாக ஒரு பேஸ்டல் கலராக தான் பில்டிங் ஃபுல்லாக போயிருப்பேன். அது அது வந்து படம் பார்க்கும்போது யாருக்கும் அது தெரியாது. நம்ம பாட்டுக்கு சீன் இன்ட்ரெஸ்டிங்கில் போயிருப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். போயிடும் போயிடும்.
நம்ம என்னென்னா அந்த இதெல்லாம் நான் யோசிக்கணும்.
ஒரு லைட்டிங்க்குமே சேர்த்து நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், அதெல்லாம் யோசிக்கணும்.
ம் ம்.
ஈவன் அதில் பார்த்தீங்கன்னா த்ரிஷா மொட்டை மாடியில் அப்படியே வருவாங்க. ஃபஸ்ட் டைம் அப்படியே வந்து மொட்டை மாடியில் அப்படியே பார்ப்பாங்க. அந்த ஃபீல் இன்னும் அழகாகவே இருக்கும். அந்த படத்துலேயே ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். அப்படியே அது வந்து ஏதோ ப்ரொப்பல்லர் போட்ட காற்று மாதிரி இருக்கும். இல்லைன்னா அது வந்து இயல்பாக அந்த சீ ப்ரீஸ் தான். அவங்க பாட்டுக்கு மேலே வருவாங்க, அப்படி பார்ப்பாங்க. உடனே அந்த குழந்தைய சின்ன பொண்ணுங்கள்லாம் வந்து ஏய் பாருடி இதில் யார் இது சொல்கிறதெல்லாம் ஒன்று கேட்கறது.
ஆமாம், கடல் பக்கத்தில் இருக்க ஃபீல் சூப்பராக கிடைக்கும்.
இந்த பசங்களாம் விளையாண்டுருப்பாங்க மொட்டை மாடியில். இதெல்லாம் அந்த சைடுல எல்லாம் கும்பகோணம் சைடுலாம் அழகாக இருக்கும். அந்த மாதிரி அந்த ஃபீல் தான் இங்கே கொண்டு.
ஓகே, அதை ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம். எனக்கு இன்னொன்று இந்த இதில் வந்து சாங் பார்த்தீங்கன்னாலும் கூட எனக்கு சாங்குன்னா எனக்கு ஏதாவது ஒரு மேஜிக் மாதிரி ஒன்று பண்ணணும். எனக்கு என்னோட டச் ஒன்று தெரியணும்.
ஓகே
அது என்னோட ஆர்ட் டைரக்டர்ஸுக்கு என்னோட சீனியருக்கு எல்லாருக்குமே அது பிடிக்கணும்னு சொல்கிறதுக்காகவே நான் ஏதாவது ஒன்று
ஓகே. இந்த ஃபீல்டில் பெரிய ஜாம்பவான்களுக்கு அதை இம்ப்ரெஸ் பண்ணோம்.
அவங்களுக்கே அதை இம்ப்ரெஸ் பண்ணிடணும். ஏதோ பரவாயில்ல, ஏதோ ஒன்று பண்ணியிருக்கேனே. அப்போ நான் பிகினர் தான் நான், இருந்தாலும் அதை ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்கிற இதுலேயே ஒன்று இருக்கும். அப்போ இது ஃபினிஷிங் ஸ்டேஜில் பார்த்தா ஒரு சாங் வருது. இந்த மாதிரி டைரக்டர் சொல்கிறது, மச்சி இது வந்து ஃபாஸ்ட் சாங்கு, குத்து சாங்கு தான் இது, அதுக்குண்டான செட்டாக இருக்கணும். குத்து சாங் செட்னா எப்படிங்க அது கலர்ஃபுல்லாக மச்சி அது மாதிரி கிராண்டியராக ஒன்று போடுறா அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். பட் எனக்கு வந்து என்ன அது அது பிடிக்கல. அதுலேயே வந்து ஒரு அழகான ஒரு ஏரியாவாக இருக்கணும். அது ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் கூட இருக்காமல் அந்த அப்படி போடு சாங் தான் அது.
போடு.
ஃபுல்லாக அந்த வெனிஸ் ஸ்ட்ரீட்டோட ஒரு ஏரியா தான் நான் க்ரியேட் பண்ணியிருந்தேன்.
ஓ.
அது அப்படியே அதில் வந்து அதில் நடக்கட்டுமே.
ம்
அதனால ஏன்னா இவங்க ஆர்டிஸ்ட் மட்டும் கலர்ஸில் இருக்கட்டும், ஸ்ட்ரீட்டு டோட்டலாக வெனிஸ் ஏரியா அந்த ஆமாம் அந்த ஒரு ஸ்ட்ரக்சர் ஒன்று போட்டோம்.
ம். இத்தாலி. ஆ.
போட்டு அதில் உள்ள அந்த ஹார்ஸு, அந்த கூஸு, இந்த மாதிரி ஐட்டங்கள் அதெல்லாம் வச்சு அதில் ஒரு குத்து சாங்.
ஓகே.
வெனிஸ் ஒரு அழகான ஒரு ஏரியா.
நான் சார் அவங்க காஸ்டியூம்லாம் பார்த்து இந்த கிராமத்தில் தான் நடக்குது.
இல்லை இல்லை, அது அதில் ஒரு குத்து சாங்.
ஓ.
அப்போ அந்த டைமில் வந்து தியாகராஜன் சார் வந்து பக்கத்து ஃப்ளோரில் ஷூட்டு.
ஓகே.
யார்? பிரசாந்த் அவரோட ஃபாதர் தியாகராஜன் சார்.
அப்பா. ஆ.
உடனே அவர் வந்தார். என்னங்க நீங்களா போட்டீங்க, இது பிரமாதமாக இருக்குங்க அப்படின்னு ஒன்று சொன்னார். எனக்கு என்னென்னா மைண்டில் இந்த பெரிய பெரிய ஜாம்பவான்ட்டுலாம் எல்லாரும் ஒரு அதை கொடுக்கணும். ஆமாம்,
வேற மறக்க முடியாத அப்ரிசியேஷன்ஸ் வேற என்னலாம் சார்?
ரமணா அதெல்லாம் எனக்கு ஒரு நல்ல நேமை கொடுச்சு.
ம் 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 ம்.
ரமணாலேருந்து அந்த டெரஸில் அதாவது அப்பார்ட்மெண்ட்லாம் இடிஞ்சு விழுகிறது, அப்புறம் வந்து அந்த சிம்ரன் ஆஷாய் அவங்க குழந்தையோட இருக்கிறது, அதோட இன்டீரியரு, இந்த மாதிரி சேலஞ்சிங்கான படம் எனக்கு பண்ணுறது ரொம்ப ஆசை.
ஆமாம். பில்டிங். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆமாம், டபால்னு விழுவாங்க. ஆமாம். ஆக்சுவலி விஜய் டிவியோட பெரும்பாலான ஷோஸ் நீங்கள் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், ஆக்சுவலி அப்போ வந்து சேனலும் வேற ஒரு க்ரோத்தில் வந்துட்டுருக்கு.
ஓகே.
தூர்தர்ஷன்லேருந்து அப்புறம் ப்ரைவேட் சேனல்லாம் வருது.
நீங்கள் சினிமாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாற்றமும் நடக்குது.
ஆமாம், அப்போ தான் வந்து vijay tv வந்து உள்ள வர்றாங்க. கொஞ்சம் ஏதோ வேறு மாதிரி அவங்களும் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்கிற ஒரு நியூ லுக் ஒன்று வருது.
நியூவா
ரெகுலர் அந்த ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு செட்டெல்லாம் இல்லாமல் வேறு 3 டைமென்ஷனல் டெப்த்து இதெல்லாம் கேட்டு வந்து வர்றாங்க. அதுல எல்லாம் என்னென்னா, ஃபிலிமுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்னா, டிவியெல்லாம் பார்க்கறது எல்லாமே நம்ம அந்த ஒரு சின்ன ஒரு பாக்ஸில் சின்ன ஒரு இதை ஏரியாவை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருப்போம். நமக்கு அது போர் அடிக்கக்கூடாது. நம்ம ஃபிலிம் அப்படி இல்லை, இது போனோம்னா டப்புன்னு ஜம்ப் ஆகி வேறு வரும், அது வரும், இது வரும்.
சினிமாவில் நிறைய ஜம்ப் இருக்கும். சக் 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 சக்.
அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு மார்னிங் ஷோன்னு ஒன்று இருக்கும்போது நம்ம அந்த ரெண்டு பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த அந்த ஏரியா வந்து மார்னிங் உட்கார பார்க்கும்போது ப்ளசன்ட் ஃபீல் வரும். அப்படியே அந்த பேக்ரவுண்டும் சரி, அவங்களோட ப்ராப்ஸு, அவங்க காஸ்டியூமு, அங்கே போடுற பர்ஃப்யூம் வந்து இங்கே ஆடியன்ஸ்க்கு வர்ற ஒரு ஃபீல் நம்ம கொடுக்கணும் அந்த செட்டில். அது வந்து விஜய் டிவியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம அந்த மமதாச்சாரி அந்த ஒரு ப்ரோக்ராம் வச்சு ஒன்று அங்கேருந்தால் அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம். ஓகே.
அது வந்து அந்த லுக்கு விஜய் டிவிக்கும் ஒரு நல்ல ஒரு புதுசாக ஒன்று அப்படியே உள்ளே வருது.
பிடிச்சி
அது அப்புறம் தான் பிரதீப் அந்த குரூப் அவரெல்லாம் சேர்ந்து அடுத்த அடுத்து ஒவ்வொன்றா ஒன்று. அதாவது ஃபிலிமில் ஒரு கிராண்டியராக ஒரு செட்டு போடுவோம் இல்லையா, அது வந்து சேனலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க கொண்டு வர்றாங்க. அங்கிருந்து தான் சேனல் மற்ற சேனல்களும் பெருசு பெருசாக பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது
லிட்ரலி சொல்லணும்னா தமிழ் டெலிவிஷன் ஷோஸில் ஆர்ட் டைரக்ஷனில் நீங்கள் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கீங்க.
அப்படின்னு தெரியல எனக்கு. அப்படி இல்லை.
என்னென்ன ஷோஸ் பண்ணீங்க சார்? அதெல்லாம் சொன்னீங்கனாலே அவங்க புரிஞ்சுக்குவாங்க.
யார் மனசில் யாரா அந்த ஒரு show Grand master.
ஆமாம், grand master. யா, அது
இப்போ அந்த டைட்டில் மட்டும் கிராண்ட் மாஸ்டர் இந்த செட்டு சின்னதாக இருந்தால் எப்படி இருக்கும்? அப்போ அந்த ஃபீல் கிராண்ட் மாஸ்டர் அந்த என்ட்ரி கின்ட்ரி வான்னு அப்படி வர்றது இதெல்லாம் ஒரு வேற ஒரு லுக்கு கொடுக்கணும். அதெல்லாம் வந்து ஒரு நல்ல நேம் இருந்தது அந்த இதுக்கு. அப்போவே வந்து ஃபிலிம் சார்ந்தவங்களும் வந்து சொன்னாங்க, ஏ அது என்னப்பா நீ இதை பண்ணாரு, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்லாம் சொல்கிறது.
இது neeya naana நீங்கள் தான்.
ஆமாம், அது கூட பெரிய ஷோ இல்லையா, எவ்வளோ காலமாக நடக்கிறது இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். neeya naana எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள் சார். ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட என்ன கான்செப்டை என்ன சொன்னாங்க?
பப்ளிக்கோட ஒரு தாட்டை வந்து கொண்டு நல்லது கெட்டதெல்லாம் ஒன்று பேசி அனலைஸ் பண்ணி ஆராய்ஞ்சு அதுக்கு ஒரு தீர்வு அப்படின்னு சொல்லி தான் அது ஒன்று. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செட்டும் வந்ததில்லை, அந்த மாதிரி ஷோவும் வந்ததில்லை.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது நம்ம இப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம், ஒரு ஆப்போசிட் ஆப்போசிட் டீமு அப்படின்னு கேட்கும்போது இப்படி வச்சுக்கலாம், அவங்களுக்கு பேக்ரவுண்டு இப்படி எல்லாம். அப்போ பேக்ரவுண்ட்னா என்ன?
ம்
அது ஒரு வீடா அல்ல ஃபாரஸ்டா அல்லது வேறு ஏதாவது என்ன என்ன ஸ்ட்ரக்சராக இருக்கும், எதை அது பேசும் அப்படின்னு சொல்லும்போது தான் இவங்க என்ன பேசுகிறாங்களோ அதுக்குண்டான ஸ்ட்ரக்சரெல்லாம் அதில் கொண்டு வந்துடலாம்.
ம் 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 ம்
இந்த தாட்டுக்கிட்டெல்லாம் அங்கே பேசுகிறதுக்கு இந்த பேக்ரவுண்டெல்லாம் ஒரு சப்போர்ட் பண்ணணும். அது அந்த இதுதான் நான் அந்த இதை வந்து கான்செப்டாக உள்ளே இறக்கியிருக்கோம்.
ம் ம்
அது neeya naana செட்டு வந்து இன்னொன்று நம்ம எங்கள் ஆர்டிஸ்டுக்குள்ளேயே அவங்களே சொல்லுவாங்க, அது வந்து இது மட்டுமே ஒரு வேற ஒரு லுக்கில், அதாவது சேனலில் வந்து ஆமாம் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வந்து ஒரு குவாலிட்டியான ஒரு ப்ரோக்ராமுக்கு உண்டான எல்லாருமே வந்து இது வேஸ்ட்டு, அதாவது என்னோட அந்த என்ன சொல்கிறது, ஒரு உண்மையான ஒரு ஒரு ஷோக்கு உண்டான செட்டாக இருக்கும் அது.
மற்ற ப்ரோக்ராமை தாண்டி. ம் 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 ம்
அது எல்லாருமே அதை சொல்லி பாராட்டுவாங்க. எனக்கு என்னென்னா இது வந்து இந்த பீரியட் ஃபிலிம்னெல்லாம் ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து என்னென்னா பீரியடுக்கெல்லாம் ஒரு ரெஃபரன்ஸ் இருக்குது.
ஓகே. ஆமாம்,
எதை எடுத்தாலும் அதை பார்த்து இந்த காலத்தை போட்டு அந்த காலத்து அந்த ட்ரெஸ்ஸு, இந்த காலத்து ஷூ அப்படின்லாம் ஒன்று எடுத்துடலாம். ஆனால் ஃப்யூச்சரிஸ்டிக் ஃபிலிம்னு சொல்ல வரும்போது அதுக்கு வந்து எண்டே கொண்டு கிடையாது, என்ன வேணால் மாறும். அப்போ அந்த மாதிரி படங்கள் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, பிடிக்கும்.
அதுக்கு என்னென்னா நாங்கள் வேறு மாதிரி ஸ்ட்ரக்சர் மாறும், மெட்டீரியல் மாறும், அப்புறம் ஷேப் மாறும், இல்லை எல்லாமே.
ரெஃபரன்ஸே இல்லாமல் ஒரு விஷயத்தை நம்ம எல்லாமே நம்ம கிரியேட் பண்ணுறோம்,
ஆமாம், எல்லாமே மாறும். அப்போ நம்ம வேறையாக திங்க் பண்ணலாம் அதில். ஆனால் அது இன்னும் 20 வருஷம் பொறுத்தா எப்படி இருக்க போகுது, 50 வருஷம் பொறுத்தா எப்படி இருக்க போகுது, 200 வருஷம் பொறுத்தா எப்படி ஆகும், அப்போ அந்த ஷேப் என்னவா இருக்கும் இன்னும் ஒரு ஆமாம் அப்படி போயிடும் ஃப்யூச்சர்.
மேட்சும் ஆகணும். ம் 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 இதை டீகோட் பண்ணுறது.